கோட் சூட்டு, ஸ்டைலான லுக்கு இதெல்லாம் பார்த்ததும் தல அஜித்னு நினைச்சிடாதீங்க. இது நம்ம தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poyyamozhi. அவர் எப்பவும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தானே இருப்பாரு, என்ன கோட் சூட்ல இருக்காரு அப்படின்னு ஆச்சரியத்தோட பாக்குறீங்களா? அது தமிழ்நாட்டில் இருக்கும்போது அப்படி இருக்கலாங்க. இப்போ டென்மார்க், ஸ்வீடன் ஆகிய நாடுகளுக்கு பயணம் போயிருக்காரு. அந்த நாட்டுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அதனால தான் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கோட் ஷூட்டோட அங்கே போயிருக்காரு. எதுக்காக அங்கே போனாரு, அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத அவரே தன்னுடைய சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டென்மார்க் நாட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கல்வித்துறை இயக்குநரகத்தில் அங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்களோட கலந்துரையாடி இருக்காரு. அதை முடிச்சுட்டு தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை சார்பாக செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் குறித்து அவங்க கிட்ட பேசியிருக்காரு. அதே மாதிரி நாட்டுக்கே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய காலை சிற்றுண்டி திட்டம் முதல் புதுமை பெண் திட்டம் வரை ஒவ்வொரு திட்டத்தினுடைய பின்னணி, அதை எப்படி செயல்படுத்துறோம், அதனால அதனுடைய பயனாளிகள் எப்படி பயன்பெறாங்க அப்படிங்கிறதையும் அடுத்த கட்டமா எப்படி விரிவாக்கம் பண்ண போறோம் அப்படின்னும் அங்கிருந்த இயக்குநர்களோட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்துரையாடி இருக்காரு. இந்த பயணத்தை எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அங்கிருந்து ஸ்வீடனுக்கு போயிருக்காரு. ஸ்வீடன்ல லாங்குவேஜ் சென்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துல தாய்மொழிக்கான முக்கியத்துவம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அவர் ரொம்ப அழகா அவருடைய பதிவுல எழுதியிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்வீடன் நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து மொழிகள் பேசக்கூடிய மக்கள் அங்க இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகளுக்கு அவங்களுடைய தாய்மொழியிலேயே கல்வி கற்பிக்கும் வகையில இந்த லாங்குவேஜ் சென்டரை அறிமுகப்படுத்தி செயல்படுத்துறாங்க. மாணவர்கள் தங்களுடைய தாய்மொழிகளை கற்று அவரவர் மொழிகளில் எழுதிய என் வருங்கால கனவு அப்படிங்கிற கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பை அதுல தமிழ் மாணவர்களின் கட்டுரையை நான் வாசிச்சேன்னு ரொம்ப பெருமையா எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த தமிழ் ஆசிரியர் நவீனா அவங்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களையும் இவர் சொல்லியிருக்காரு. அமைச்சரால் பாராட்டப்பட்ட தமிழாசிரியர் நவீனா பன்னிரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்வீடன்ல இருக்கக்கூடிய லாங்குவேஜ் சென்டர்ல வேலை செய்யறாங்க. இப்போ தொண்ணூத்தி ஏழு தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் மொழியை கற்பிக்கும் தமிழ் ஆசிரியராக அங்க வேலை செய்யறாங்க. ஸ்வீடன் நாட்டுல வாழற மக்கள் பேசக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் அந்த நாடு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அமைச்சர் வெகுவா பாராட்டியிருக்காரு. அப்போது தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை உயிருக்கு நிகராக நேசிக்கும் மக்களை பத்தியும் அதற்காக தமிழர்கள் போராடிய வரலாறு பத்தியும் அங்க ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. வெறும் மொழியா மட்டும் பார்க்காம தமிழர்கள் தாய்மொழியை தங்களுடைய உயிருக்கு நிகராக கருதுறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ், தமிழரசன், தமிழரசி போன்ற பெயர்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க. லாங்குவேஜ் சென்டர்ல இருந்தவர்களிடம் அமைச்சர் கலந்துரையாடும் போது அவங்க ஒரே நாடு ஒரே மொழி பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பதிலை அமைச்சர் அன்பில் மகேஷ் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், வெறும் மொழியா மட்டும் இதை பார்க்காம எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய வகையில தாய்மொழியாக கருதி தமிழ், தமிழரசன், தமிழரசி போன்ற பெயர்களையும் சூட்டிக் கொள்பவர்கள் தான் தமிழர்கள்னு ரொம்பவே கெத்தா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்க சொல்லியிருக்காரு. அதை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் தமிழக அரசு முன்னுரிமை அளிக்க அரசாணை, முதல் கணித தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாடு போன்ற பல்வேறு திட்டங்கள் எப்படி செயல்படுத்தப்படுது அப்படிங்கிறதையும் ஸ்வீடன் நாட்டு அரசு அலுவலர்களிடம் பகிர்ந்து கொண்டு விடைபெற்றோம்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு.